காய்ஸ், உங்கள் லைஃப்பில் எப்பயாவது giraffy சத்தம் போட்டு கேட்டிருக்கீங்களா? நம்ம ஜூக்கு போய் சிங்கம் கர்ஜிக்கிறது, குரங்கு கத்துறதுன்னு எல்லா சவுண்டையும் கேட்டிருப்போம். ஆனால் giraffy மட்டும் சைலண்ட் மோடில் போட்ட மாதிரி இருக்கும். பட் உண்மை என்னன்னா giraffy கம்ப்ளீட்லி சைலண்ட்டாக இருக்காது. ஆக்சுவலாக ஜிராஃபிக்கு வோக்கல் கார்டு வந்து ரொம்ப வீக்காக இருக்கும். அதனால் சத்தமாக ஆ ஓ மாதிரி எந்த சவுண்டையும் அது விடாது. நைட் டைமில் காடே அமைதியாக இருக்கும்போது ஜிராஃபிஸ் அதோடைய சீக்ரெட்டான கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த சவுண்டை நம்ம மனுஷங்க காதால் கேட்க முடியாது. ஏன்னா அது இன்ஃப்ரா சவுண்ட். இந்த யானைங்கெல்லாம் கம்யூனிகேட் பண்ணுற ஒரு வேவ் லென்த்தில் இந்த ஜிராஃபிஸும் கம்யூனிகேட் பண்ணிப்பாங்க. இமேஜின் பண்ணி பாருங்க, இவ்வளோ பெரிய உயிரினம் சீக்ரெட்டாக பேசிக்கிட்டு இருக்கோன்னு. சயின்டிஸ்ட் இதுக்கான ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட்டெல்லாம் வச்சு கேப்சர் பண்ணியிருக்காங்க. அது ஒரு வைப்ரேஷன் சவுண்ட் மாதிரி இருக்கும். பட் பேபி ஜிராஃபிஸ் கத்துறது நம்மளால கேட்க முடியும். ஏன்னா அது ஆடு கத்துற மாதிரி இருக்கும், க்யூட்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் யாராவது giraffy சத்தம் போடுமான்னு கேட்டால், ப்ரோ அவங்கெல்லாம் பேசுவாங்க, ஆனால் நம்ம காதுக்கு தான் கேட்காது அப்படின்னு சொல்லிட்டு ஜிராஃபிஸை யார் யாரெல்லாம் நேரில் பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.